Hi viewers, welcome to Magikani channel. நம்ம இன்றைக்கி முடக்கத்தான் கீரை தோசை தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முடக்கத்தான் கீரை எடுத்திருக்கேன். ஒரு பூ ஒரு முழு பூண்டு உரித்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், காரத்திற்கேற்ப வரமிளகாய் எடுத்திருக்கேன். முக்கியமாக முடக்கத்தான் கீரை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம் தரக்கூடியது. முக்கியமாக கை கால் மூட்டு வலிகளை குணப்படுத்தக்கூடியது, இதயத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. நம்ம இதை சாப்பிட்டோம்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் மிக்சியில் ஆட் பண்ண போகிறோம். முடக்கத்தான் கீரை, மிளகு, வரமிளகாய், ஜீரகம், பூண்டு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்திருந்த விழுதை நம்ம dosa மாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம அதை நல்லா dosa மாவு ஊற்றுறதுக்கு ஏற்ப அதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நம்ம அப்படியே எடுத்து அதை dosa ஊற்றிக்கலாம். Dosa ஊற்றி தேவையான அளவு நம்ம அதில் எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு எடுத்தால் சுவையான முடக்கத்தான் கீரை தோசை ரெடி. முக்கியமாக முடக்கத்தான் கீரை தோசை வந்து நம்ம மூட்டு வலி, கை கால் வலி உள்ளவங்க தினமும் காலையில் ஒரு ரெண்டு தோசை எடுத்து சா சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு அந்த கை கால் மூட்டு வலிலாம் குணமாகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். முடக்கத்தான் கீரை தோசையை நம்ம என்ன சட்னி வேணால் இதை அரைச்சி சாப்பிட்லாம். என்னோடய வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.